வணக்கம் மக்களே, உங்கள் ஐசக் தமிழ் மகன் மறுபடியும் வந்துட்டேன். இன்னைக்கு நம்ம இதை பத்தி பேச போறோம்னா, ஏற்கனவே பேசின விஷயம்தான். தஞ்சையில் 12ஆம் வகுப்பு மாணவி Lavanya வந்து அவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அவங்க இறந்து போயிட்டாங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கடந்த 9ஆம் தேதி விஷம் கொடுத்து 15ஆம் தேதி வந்து அவங்க வந்து மருத்துவமனையில வந்து சிகிச்சை பலனின்றி இறந்துட்டாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்க கொடுத்த வாக்குமூல வீடியோ கூட நிறைய இடத்துல நிறைய வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து ஒரு மதம் சான்ற ஒரு ஹாஸ்டல்ல வந்து தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அங்க வந்து அவங்கள மதம் மாற்ற சொல்லி வந்து நிறைய வற்புறுத்தல் வந்து அவங்களுக்கு நடந்திருக்கு. அவங்க அதை கேட்காத பட்சத்துல வந்து அவங்கள நிறைய கொடுமை பண்ணியிருக்காங்க. கொடுமைனா இன் சென்ஸ் ஆஃப் நிறைய அதிகமா வந்து வேலை செய்ய சொல்லியிருக்காங்க. அந்த சுத்தம் செய்யறதா இருந்தாலும் சரி, பாத்ரூம் கழுவுறது அப்படின்னு அட்மின் ஒர்க்ஸும் இல்லை வேற வேற லொக்கேஷன்ஸ்க்கு போயிட்டு வேலை செய்ய மாதிரி வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. அந்த டார்ச்சர் தாங்க முடியாம 9ஆம் தேதி அவங்க பாய்சன் குடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வாந்தி எடுத்திருக்காங்க. வீட்டுக்கும் திரும்பி வந்துட்டாங்க உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க உடம்பு நிலை வந்து ரொம்ப மோசமாகும் போது அவங்க பேரண்ட்ஸ் கிட்டையும் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் வந்து விஷம் குடிச்சிருக்கேன் அப்படின்னு. மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் சிகிச்சை பலனின்றி அவங்க இறந்துட்டாங்க. இறக்குற முன்னுக்கு அவங்க காவல்துறை கிட்ட வந்து வாக்குமூலமும் கொடுத்துருக்காங்க. இந்த வார்டன்ஸ் வந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணனாலதான் வந்து நான் இந்த முடிவு எடுத்தேன் அப்படின்னு. ஸோ இது எல்லாமே நம்ம அறிஞ்ச விஷயம்தான். இதற்கப்புறம் வந்து என்ன நடந்துச்சு என்னன்னா, இதுக்கு முன்னுக்கு வந்து ஒரு வார்டன் வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இனிமே வந்து கோர்ட் விசாரணையில தான் வந்து என்ன முடிவு அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வரும். இதற்கிடையில நீங்க பாத்தீங்கன்னா, நேற்று வந்து அந்த பெண்ணுடைய உடல் வந்து போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போக மாட்டேன்னு வந்து பேரண்ட்ஸ் வந்து ஃபைட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதாவது நாங்க எடுத்துட்டு போக மாட்டோம், எனக்கு நியாயம் கிடைக்கணும், என்னுடைய மகளுடைய மரணத்திற்கு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு மதுரை உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல நீங்க எடுத்துட்டு போங்க அந்த பாடியை, அந்த பாடிக்கு ஃபியூனரல் செய்யுங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு, அதாவது இன்னைக்கு கோர்ட்ல வந்து நீங்க வந்து இந்த கேஸை வந்து ஃபைல் பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து விசாரணை தொடரப்படும் அப்படின்னு வந்து மதுரை உச்சநீதிமன்றம் வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் முன்னோட்டி நேற்று வந்து அந்த பெண்ணுடைய வந்து உடலை வந்து பலத்த பாதுகாப்போட, காவல்துறையோட பாதுகாப்போட ஆம்புலன்ஸ் மூலயமா வந்து வீட்டுக்கு எடுத்திருக்காங்க. ஸோ அந்த காட்சிகள்லாம் வந்து நீங்க சில பல செய்திகள் அந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ்ல பார்த்துருப்பீங்க. ரொம்ப வந்து மனதை உலுக்கக்கூடிய ஒரு காட்சி, ரொம்ப சோகமான ஒரு காட்சி தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 17 வயசு ஒரு பொண்ணை வந்து பெத்து வளர்த்து திடீர்னு ஒரு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையால வந்து அவங்க இறந்துட்டாங்கன்னா கண்டிப்பா பாக்குறவங்களுக்கும் சரி, பெத்தவங்களுக்கும் சரி ரொம்ப பெரிய வேதனையா இருக்கும் அப்படின்னு தான் வந்து நம்ம எல்லாருனாலையும் உணர முடியும்.
இதுல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல சொல்லப்படுறது என்னன்னா, அவங்களுக்கு பாலியல் தொந்தரவு எதுவும் இல்லை அப்படிங்கறத வந்து ஒரு பக்கத்து உறுதிப்படுத்தப்பட்டிருந்தாலும், இப்போ மறுபடியும் ஒரு 17 வயசு பெண்ணுடைய உயிர் போயிருக்கு அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு கேட்கறதுக்கு. என்னென்னமோ பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. Pontharani இஷ்யூ நீங்க பாத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து பாலியல் தொந்தரவு ஏற்பட்டது. அதுவும் பள்ளியில வந்து உள்ள ஆசிரியரால் அந்த தொந்தரவு ஏற்பட்ட போது அவங்கள வந்து உயிரிழந்தாங்க. இப்போ பள்ளியை சார்ந்த ஒரு ஒரு இதே மாதிரி ஒரு விஷயம் தான். அதே மாதிரி தான் பள்ளியில நடக்கக்கூடிய சில விஷயங்கள் இந்த மத மாற்றம் சொல்லி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணனால அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவை தேடி இருக்காங்க. ஸோ எகைன் நீங்க பாத்தீங்கன்னா வந்து பெரும்பாலுமா வந்து பள்ளி வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனா இருக்கு அப்படிங்கிறது வந்து 1-2 இன்சிடென்ட் வச்சு நம்ம முடிவு பண்ணிட முடியாது. ஏன்னா நிறைய குடிமக்கள் வந்து நிறைய பிள்ளைங்க வந்து படிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி வந்து தொந்தரவுகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. நம்ம அடுத்து இந்த கேஸ்ல வந்து எப்படி கொண்டு போக போறாங்க, எப்படி மூவ் பண்ண போறாங்க, என்ன மாதிரி தண்டனைகள் வரும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா ஆர்வமா இருக்கு. ஸோ அந்த கேஸ்ல இந்த பெண்ணுடைய மரணத்துல சம்பந்தப்பட்ட எல்லாரையும் வந்து கைது செய்வாங்க. கைது செஞ்சு நீதிமன்றத்துக்கு கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு உரிய தண்டனை வந்து கண்டிப்பா வழங்கப்படும். ஆனா இங்க ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கிறது என்னன்னா, இதே மாதிரி வந்து ரிப்பீட்லயே போயிட்டு இருந்துச்சுன்னா இப்போ சமுதாயத்துல நம்ம எத்தனை பேரை இழக்க வேண்டியது வரும். இதே மாதிரி 17 வயசுல உள்ள பிள்ளைங்க இந்த மாதிரி வந்து தற்கொலையை முடிவா தேடிக்கும் போது அடுத்தடுத்து வரப்போறவங்களுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுக்குறோம்? அடுத்த பிள்ளைங்களுக்கு, அடுத்த வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ்க்கு என்ன மாதிரி பாதுகாப்பு இருக்கு பள்ளிக்கூடத்துலங்கிறது வந்து இங்க ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இந்த சட்டம், அதாவது இந்த தண்டனையை கொடுக்கும்போது வந்து அந்த தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு மட்டும் நிறுத்துறாம அடுத்து இந்த எடுகேஷன் சிஸ்டம் வரும்போது எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்க முடியும், என்ன மாதிரி செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இந்த நிகழ்வு வந்து ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் அடுத்து வரும்போது அடுத்து வந்து இந்த மாதிரி விஷயங்களை எப்படி தடுக்கலாங்கிறத வந்து கண்டிப்பா வந்து அதிகாரிகள் சரி, கவர்மெண்டா இருந்தாலும் சரி, கண்டிப்பா அதை யோசிக்கணும். எடுகேஷன் சிஸ்டம் வந்து பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாரும் உறுதி செய்யணும். அது மட்டும் இல்ல, இந்த மதம் மாற்றம்ங்கிற வரும்போது வந்து ரொம்ப ஒரு சப்ஜெக்டிவான ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா வந்து பொதுவா வந்து மதம் அப்படின்னு சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப சென்சிட்டிவா பார்க்க முடியும். யாரும் யாரையும் தப்பா பேசக்கூடாது, ஏன்னா அது பெரிய பிரச்சனை வந்துடும். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உண்மையா இருக்கிற பட்சத்துல அடுத்து எப்படி இதை மூவ் பண்ணணும்? இந்த மாதிரி மதம் மாற்றம் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணும்போது அடுத்து என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தா சரியா இருக்கும்? ஸோ அந்த மாதிரி ஒரு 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 விஷயம் வந்து கொண்டு வரப்படும். இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது, எனக்கு மதம் மாற்றம் சொல்லி என்னை தொந்தரவு பண்றாங்க, நான் இதுல இருந்து வெளியாகணும்னா நான் அடுத்து என்ன ஸ்டெப் மூவ் பண்ணணும், ஏதாச்சும் ரிப்போர்ட் பண்ணணுமா, யாருக்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்த வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா மதம்ங்கிற ஒரு விஷயம் வந்து தனிப்பட்ட ஒரு மனுஷனோட சொந்த விஷயம்.
அவங்களோட சொந்த விருப்பத்தால அவங்க எதை வந்து ஃபாலோ பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இருக்கும்பொழுது அடுத்தவங்க வந்து நம்மளை ஃபோர்ஸ் பண்ணும்போது அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம என்ன செஞ்சா சரியா இருக்கணுங்கிற ஒரு புது சட்டமும் கொண்டு வரலாம். இல்ல அதுக்கு ஒரு ஹெல்ப்லைனோ இல்ல என்ன மாதிரி பண்ணா என்ன மாதிரி ப்ரொசீஜர் இருந்தா சரியா இருக்கணுங்கிறத வந்து நம்ம எல்லாரும் யோசிக்கணும். ஸோ அதே சமயம் உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும், நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் தயவு செஞ்சு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வந்து உருவாக்கிக்கோங்க. யாருக்கிட்டயாச்சும் போய் சொல்லுங்க. உங்க மனசுல ஏதாவது ஒரு குமுறல், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா மனசை போட்டு குழப்பிக்காம அந்த விஷயத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு சரியான வழியை தேர்ந்தெடுக்கணும். தற்கொலைங்கிறது சரியான வழி இல்லை. இது நம்ம அடிக்கடி டெய்லி சொல்ற ஒரு விஷயம் தான். இப்படி பார்த்தா உலகத்துல எல்லாருக்குமே பிரச்சனை இல்லாம இல்லை. எவ்ரிடே நம்ம எல்லாருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்தும் நம்ம சர்வைவர் ஆகி வரோம்னா கண்டிப்பா வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கும். இல்லை நம்ம மென்டலி வந்து ஸ்டேபிளா இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அடுத்து ஏதாவது ஒரு புது தகவல் வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பா வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் என் கூட பயணம் செஞ்சவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.